வணக்கம் நண்பர்களே, ஹாஸ்பிட்டல் முடிஞ்சு ரெயின் எடுக்க போய்க்கண்டிருக்கிறேன். வாங்க பார்ப்போம் எப்படியாண்டு. இப்போ ஹாஸ்பிட்டல்லேருந்து பஸ்ஸில் வந்து இறங்கிட்டு இனி வந்து ஃப்ரீவர்க்கு போகிறோம். பாருங்க பிளானிங். வானப்பின்ற பேர் டைம் போட்டு பாருங்க, பன்னெண்டு பதிமூணு. இதுதான் வானப்பின்ற பேர். இது சின்ன ஒரு ஸ்டேஷன், அதுக்கிட்ட வந்திருக்கிறோம். பதிமூன்றுக்கு என்ன மூன்று நிமிஷத்தில் ரெயின் வரும், அதுக்கப்புறம் எடுத்து போவோம். இது ஒரு முதற்தரம். நான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு இப்படி சின்ன ஸ்டேஷனில் வந்து போகிறது. ஆ பரவாயில்ல, சூப்பர். அங்கே பாருங்க, புதுசாக வீடு கட்டினோம். இது வந்து டொச்சில் தான் எழுதியிருக்கு. முஷவீர் குஷோவோ கோ குஷ்வோ முஷவிட்டா குஷ்வோ ரெண்டு ஏதோ எழுதியிருக்கு. பிரெஞ்சில் இல்லை டொச்சில் எழுதியிருக்கு. இது டொச் பக்கம்தான். ரிவர்க்கில் ரெண்டு லாங்குவேஜ் இருக்குது, ஒன்று ஃப்ரெஞ்ச், ஒன்று டொச். இது டொச் பக்கம்.
Entrée du train pour Morat, Ins et Neuchâtel. Départ douze heures treize. Gleis zwei, Einfahrt des Zuges nach Morat, Ins und Neuchâtel.
அங்கால நொசத்தலுக்கு போகிறது வருது, அதுதான் இதில் சொல்லியிருக்கு பாருங்க.
Abfahrt zwölf Uhr dreizehn.
இங்கே இந்த ரெயின் வருது, இழுத்து காட்டுறேன் பாருங்க. ரெயின் வருது, இப்படி வர்றதை உங்களுக்கு இழுத்து காட்டிக்கேன், கிட்ட வரட்டுக்கும் அதுக்கப்புறம் பார்ப்போம். இது வந்து உங்களுக்கு அபர்ணி, அதாவது காட்டியிருக்கு அத்தியாவசியம்னு சொல்லி, அதாவது வார்னிங் தந்திருக்கு உங்களுக்கு, இதால் கடக்கக்கூடாதுன்னு சொல்லி. பாருங்க, நொசத்தலுக்கு போகிற ரெயின் வந்திருக்கு. அதாவது சின்ன சின்ன ஸ்டேஷன்கள் வலிச்சா நின்று போகிறது தான் இது. பாருங்க, நொசத்தலன்று இருக்கு. சின்ன ரெயின் தான் வடிவான இது. பாருங்க, ரெயினுக்குள்ளெல்லாம் சிகரெட் பத்தே இல்லாது. முந்தைய சிகரெட் பத்துறதுக்கண்டெல்லாம் இருந்தது. இப்போ எந்த ஒரு இதுலேயும் நாங்கள் சிகரெட் பத்தே இல்லாது, பஸ்ஸுலேயோ ரெயின்லேயோ பத்தே இல்லாது. இது எஸ் இருபது நொசத்தலுக்கு போகுது. சின்ன இதில் போய்க்கன்றிருக்கு, இங்கே போக போகுது. இனி இங்கே பாருங்க, நானுங்கிற ரெயினும் இப்போ வந்து கண்டிருக்கு.
பாருங்க, இதெல்லாம் இப்போ ஏற போகிறோம். ஃப்ரீ ஒர்க்குன்றதுக்கு போகிறதுக்கு அதில் ஏறுவோம். பார்த்தீங்களா, செகண்ட் கிளாஸ்லாம் ஏறலாம். இது எல்லாமே செகண்ட் கிளாஸ் தான், சின்ன சின்ன ஸ்டேஷன். பாருங்க, கடைசி எஸ் பொட்டியில் விடுறேன். ஒரு ஆள் இறங்க போகுது. கொஞ்சம் இதுதான் அந்த ஸ்டேஷன். இது போட்டிருக்கு. இருக்கிறதுக்கு இடம் இல்லை, அப்படி பார்த்துட்டு போகிறோம். பாருங்க எப்படி இருக்குங்க ரயில்வேஸ் பொட்டி. இப்படி இதில் இருப்போம். பாருங்க எப்படி இருக்கு வெயில். அங்கே பாருங்க எப்படி தோட்டங்கள் அது எல்லாம் மாடுகள் எல்லாம் இருக்கு. பாருங்க, மாட்டு பண்ணை எல்லாம் இருக்கு. எல்லாம் ஆப்பிள் மரங்கள் இலையெல்லாம் கொட்டி கொண்டு வருது. பாருங்க எப்படி இருக்கு, சூப்பராக இருக்கு. அங்கே மேலுக்கு வெயில், கீழே பாருங்க தோட்டத்தை. அதாவது மரம் மட்டும் இல்லை, தோட்டம் எல்லாம் இனி உழுது போட்டு விடுவினம் கிடக்கிறத பிடுங்கிட்டு இந்த அங்கே உழுது இருக்கு. பாருங்க இந்த இடம் வந்துட்டு பாருங்க எப்படி இருக்காண்டு. கொஞ்சம் போவார. இது ஒரு சின்ன ஸ்டேஷன். இங்க பாருங்க பாத்ரூம் இதெல்லாம். இது வந்து கிறிஸ்டியர் இடம். பாருங்க போய் கண்டிருக்கிறோம்.
கிறிஸ்டியர்லேருந்து இனி குருத்தப்பனுக்கு போகுது. பாருங்க எப்படி இருக்காண்டு. நாங்கள் கடைசி கோடெலாம் நிற்போம். பாருங்க, இதில் அத்தோன்சியம் போட்டு காட்டியிருக்கு பார்த்தீங்களா? பாருங்க, நான் குருத்தப்பன் அதுக்கு பிறகு ஒன்று ரெண்டு மூணு கடைசி தான் வரும் இந்த இடம். நாங்கள் இனி இதில் ஏறினத்துலேருந்து இப்போ ரெண்டாவது இடம் குருத்தப்பன். பாருங்க, அதில் எழுதியிருக்கு குருத்தப்பன் அண்டு இதில் நிற்க போகுது. அதுக்கு பிறகு பெனிசியண்ட இடம். அங்கே பாருங்க எப்படி இருக்காண்டு. சூப்பராக இருக்குது தோட்டங்களை பார்க்க. காடு தான் இது. ரெயினுக்குள்ளே இருந்து காட்டுறபடியாக உங்களுக்கு அது பெருசாக கிளியராக இருக்காது. நாங்கள் ரெயின் போகிறபடியாக தண்டவாளத்தை மூடி விட்டுருக்கு. வாகனங்கள் நண்டு போகும். குருத்தஃபனுக்கு வந்துட்டு குருத்தஃபான் குருத்தஃபான் சொல்லி வந்திருக்கு. பாருங்க, ஃப்ரீ போகிற ரெயின் பன்னெண்டு இருபத்தி நாலுக்கு இதுலேருந்து வலிக்கிற போது இங்கேருந்து வலிக்கிட்டு அங்கேதான் இறைச்சி பற்றி வரும். மிக்கர்னா பாருங்க, இதுதான் அந்த மிக்கர்னா கோழி இறைச்சி ஃபேக்ட்ரி. இந்தியாவில் பெரும்பாலும் உங்களுக்கு இந்த வீடியோ காட்டியிருப்பேன். நான் அடுத்த ஸ்டேஷனில் உங்களுக்கு காட்டுறேன் தொடர்ந்து. இனி இந்த இடம் பென்சியா மலைக்கால போயிது சத்தம். ட்ரெயின் இப்படி தான் கோன் அடிச்சுட்டு போவோம். காட்டுக்கால போகுது. பாருங்க, மூர்த்தம் ஆடு மேயுது. ட்ரெயின் தண்டவாளத்துக்காக வாகனம் நிற்கிது.
ரயின் சத்தம் உங்களுக்கு பாருங்க. மலையில் ஏறி இறங்குறப்போ தண்டவாளம் மூடி இருக்கு பாருங்க. வந்து அடுத்த சின்ன ஸ்டேஷன் வந்துட்டு இதில் மாடு நிற்குது. இங்கே எவ்வளோ மாடு நிற்குதுன்னு சொல்லு. எந்த இடத்துல நிற்க போகுது பாருங்க. மாடுகள், குதிரை குதிரை குதிரை.
Belfaux Village.
Belfaux Village வந்திருக்கு. இதெல்லாம் இப்போ பஸ்ஸில் போன லைன். பூசி எடுத்து தூசுகள் வராமல் கட்டி விட்டு பார்த்து கொண்டு போகணும் பாருங்க. அழகான இடம் பாருங்க, கோயில். அடுத்தது கிவிசியில் நிற்கும், அதுதான் இது போட்டிருக்கு. வீடுகளை பாருங்க. பாருங்க, கிவிசியை வந்துட்டு இது கொஞ்சம் பெருசு ஸ்டேஷன்.
Givisiez.
இஞ்சி வந்துட்டு வெயிலுக்கு இப்படி இந்த இடத்துக்கு வந்துட்டு அஞ்சு விசி. அடுத்தது எங்கள் ஸ்டேஷன் விசியிலேருந்து வலிக்கிட்டு இனி ஃப்ரைபர்க். இதுதான் கடைசி கோட்டு. எங்களுக்கு நாங்கள் இறங்குற ஸ்டேஷன் இதுதான்.
Alle aussteigen bitte.
Underground. எல்லாரையும் வெளில இறங்க சொல்லிட்டு நான் நாங்கள் இறங்குவோம். நீ பஸ் எடுத்து வீட்டை போக சரி. வந்துட்டோம், இறங்க போகிறோம். பாருங்க, எல்லாரும் இறங்கி போகிறோம். பாருங்க, வீட்டு போகிறதுக்கு நாங்கள் பஸ் எடுத்துட்டோம். ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டோம். போகிற வீடியோ உண்டு, வந்த வீடியோ உண்டு. எப்படி இருக்குன்னு வேணும். பஸ்ஸுக்குள்ளே ஆக்கள் இல்லை. இப்போ நாங்கள் பஸ்ஸுக்குள்ளே ஏறிட்டோம். நாங்கள் ஸ்டேஷன்லேருந்து இறங்கி நாங்கள் பஸ் எடுத்துட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்கள். மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
பாருங்க, இந்தியன் சினோவா கொட்டி இருக்கு. நேற்று சாதுவை கொட்டினது, ஆனால் அது சினோ இல்லை. இன்றைக்கு பாருங்க, இது முதல் நாள் சினோ. இல்லை, மகன் பள்ளிக்கூடத்துக்கு போகிறது காரில் பாருங்க, இப்போ எடுத்து கொண்டு போகப்படுது. சினோ எல்லாம் வலிச்சிட்டு தான் கொண்டு போகிறது. பாருங்க எப்படி இருக்குன்னு சினோ. பாருங்க, இப்படி தான் காரில் சினோ விடிய வலிக்கணும். எங்களுக்கு பார்க்கிங் இல்லாதபடியே வீட்டுக்கு முன்னுக்கு விட்டுட்டு சினோக்குள்ள தான் வலிக்குவோம். இங்கே காருக்கு டயர் மாற்றுவோம். விண்டருக்குண்டா விண்டர் டயர், சம்மருக்கு சம்மர் டயர்ன்ட்டு இருக்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி சினோ. வீட்டை பின்புறம், ஆனால் எங்களுக்கு இது முன்புறம் போல். நாங்கள் பாவி இன்னைக்கு ரெண்டு பக்கம் எங்களுக்கு போகிற பாதை இருக்குது, கதவு. ஆனபடியாக இது கிச்சனால் இது காட்டுறேன் உங்களுக்கு.